Oh my God, இன்னைக்கு மண்டே, யாருமே இன்னும் ஸ்கூலுக்கு வரவே இல்லையா? எப்பவும் போல நான் தான் ஃபர்ஸ்டா வந்திருக்கேன். பேப்பர்ஸ் வேற இருக்கு.
லா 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 லா. ஏ ரோஸ், எனக்கு முன்னாடியே வந்துட்டியா? ஐயையோ போச்சுடா.
ஐயையோ, டெஸ்ட் பேப்பர்ஸ் அதுக்குள்ளே மேம் கரெக்ட் பண்ணிட்டாங்களா? போச்சு, நல்லா மாட்டினோம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம லாஸ்ட் வீக் எழுதின டெஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங் நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வரீங்களா? உங்க எல்லாத்துக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு கைஸ். ஏ பண்டி, என்ன லில்லி சர்ப்ரைஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பீரியடே மேம் பேப்பர் கொடுக்க போறாங்களா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. ஏ பண்டி, அங்க பாரு, மேம் வர்றாங்க.
Good morning students.
Good morning ma'am.
Good morning ma'am.
Very good morning students. எல்லாரும் சாட்டர்டே சண்டே லீவ் முடிச்சு வந்துட்டீங்களா? நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு உங்களோட டெஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாம் நான் கரெக்ட் பண்ணிட்டேன். இப்போவே நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறேன். ஓகே, நான் யார் பேரை சொல்லி கூப்பிட்றேனோ அவங்க மட்டும் இங்கே வந்து நின்னா போதும். ஃபர்ஸ்ட் பேப்பர் யாருதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சான்வி. சான்வி, நீ மட்டும் எந்திரிச்சு முன்னாடி வாமா.
ஐயையோ, நான் மேக்ஸ் அவ்வளவா நல்லாவே பண்ணல.
என்னம்மா சான்வி இது? முன்னாடி கூட நல்ல மார்க் வாங்கிட்டு இருந்த, இப்போ வெறும் சிக்ஸ்டி தான் வாங்கியிருக்க. அட்லீஸ்ட் எயிட்டிக்கு மேலேயாவது வாங்கணும்ல.
நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பா வாங்குவேன் மேம்.
பெரிய கிளாஸ் போக போக மார்க் குறையக்கூடாது, அதிகம்தான் ஆகணும். சரி ஓகே, அடுத்தது யாருதுன்னு பார்த்துடலாமா? அடுத்தது Abhi, eighty five out of hundred. Very good, எந்திரிச்சு வா முன்னாடி.
அப்பாடா, எங்க அம்மா என்ன எயிட்டிக்கு மேல வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க மேம்.
லாஸ்ட் இயரை விட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணினா கண்டிப்பாக நைன்ட்டிக்கு மேலே வாங்கலாம்.
நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பா நைன்டிக்கு மேல வாங்குவேன் மேம்.
Very good. அடுத்த பேப்பர் யாருது? Oh my god, Dimple. Dimple எந்திரிச்சு முன்னாடி வா. என்ன மார்க் இது?
கடவுளே, பாஸ் ஆயிருக்கணும், பாஸ் ஆயிருக்கணும், பாஸ் ஆயிருக்கணும்.
பாஸ் ஆயிருக்கணும்னு சாமியை வேணா பாஸ் ஆயிட முடியுமா? வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தான் வாங்கியிருக்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண, உன்னோட பேப்பரை ஓப்பன் பண்ணி என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இங்கே பாரு, மார்க்கே கொடுக்கல. டுவெண்ட்டி ஃபைவே கிரேஸ் மார்க் தான். அடிஷனும் தெரியல, மல்டிப்ளிகேஷனும் தெரியல. வெரி பூவர்மா.
ஐயையோ போச்சு, எங்க அம்மா கண்டிப்பா பாஸ் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா மாட்ட போறேன்.
அடுத்த டைம் கண்டிப்பாக பாஸ் ஆகணும்.
ஓகே மேம், அடுத்த வாட்டி கண்டிப்பா பாஸ் ஆவேன் மேம்.
சரி, பிளேஸ்க்கு போய் உட்காருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என்ன பிரேக் பீரியடில் கூட வந்து பார்க்கலாம். அடுத்தது Lily, very good, ninety five out of hundred.
My God, நான் ஹண்ட்ரட் வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன் மேம். நான் ஹண்ட்ரட் மார்க்ஸ் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன் ma'am.
Five marks ten marks எல்லாம் நல்லா எழுதியிருக்கமா. எப்பவும் போல் கேர்லெஸ் மிஸ்டேக் தான்.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா கேர்ஃபுல்லா இருப்பேன் மேம்.
ஓகேம்மா, இப்போ நீ பிளேஸில் போய் உட்காரு. அடுத்தது யாருது? Okay, Lotus, very good, ninety nine out of hundred. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏதாவது பேப்பர் பார்த்தா தான் எங்களுக்கே சந்தோஷமாக இருக்குது.
Thank you ma'am, thank you so much ma'am.
ஒரே ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் தான் ஒன் மார்க்கில். மற்றபடி உன்னோட பேப்பர் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. லோட்டஸோடைய பேப்பர் வேணும்னா சர்க்குலேட் பண்ணுறேன், எல்லாரும் அவங்களோட பேப்பரோட கம்பேர் பண்ணிக்கோங்க. லோட்டஸ், ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா நீ ஹெல்ப் பண்ணணுமா? ஓகே, அடுத்தது யாரு? பிங்கி. பிங்கி பரவாயில்ல, முன்னாடியெல்லாம் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி தான் வாங்கிட்டு இருப்பா. இப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
Ma'am, பிங்கி இன்னைக்கு ஆப்சென்ட் மேம், அவளுக்கு ரொம்ப ஃபீவரா இருக்கு மேம்.
ஓகேம்மா, நீ அவங்க பக்கத்து வீடு தானே, நீ கொண்டு போய் ஈவினிங் பிங்கி கிட்ட மறக்காம கொடுத்துரு.
ஏ பண்டி, எப்பவுமே நம்ம ரெண்டு பேர்த்தோட பேப்பர் தானே ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க, இன்னைக்கு கொடுக்கவே இல்ல.
ஏ நான்சி, என்னோட பேப்பர் தொலைஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, அடுத்தது இந்த பக்கம் ஒரே ஒரு பேப்பர் தான் இருக்கு. சிண்டு, சிண்டு முன்னாடி எந்திரிச்சு வா.
எப்படியாவது பாஸ் ஆயிருக்கணும். மேம் கண்டிப்பா கிரேஸ் மார்க் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சிண்டு, உன்னோட பேப்பரை நீ வச்சுட்டு கரெக்ட் பண்ணணும்னு தான் இருந்தேன். என்ன சிண்டு இது, கொஷினையே அப்படியே எழுதி வச்சிருக்க, எதுக்குமே ஆன்சரே எழுதாம எழுதியிருக்க?
மேம், என் ஃப்ரெண்டு ராகுல் தான் மேம் சொன்னா, ஆன்சர் தெரியலனா கொஸ்டின் எழுதுனா நீங்க கிரேஸ் மார்க் போடுவீங்கன்னு.
ஓ அப்படியா? உன்னோட ஃப்ரெண்டு ராகுல் கிட்ட போய் சொல்லு, இன்னைக்கு நான் உனக்கு எவ்வளோ கிரேஸ் மார்க் போட்டேன்னு.
ஓகே மேம், நான் கண்டிப்பா சொல்றேன் மேம்.
ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கேட்டுக்கோங்க, ஆன்சர் தெரியலன்னா பேசாமல் விட்டுருங்க. இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா ஜீரோ மார்க்ஸ் தான் கிடைக்கும்.
ச்சே, இந்த ராகுல் பேச்சை கேட்டு கொஸ்டினையே எழுதி வச்சது மேமுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இல்லாட்டி அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ மார்க்ஸாவது கொடுத்துருப்பாங்க.
படிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. நான்சி, நான்சியோட பேப்பருக்கு கடைசியாக வரலாம். அடுத்தது யாரு? பண்டி. பண்டி அண்ட் நான்சியோட பேப்பருக்கு கடைசியாக வரேனா.
ஐயோ பண்டி, என்ன பண்டி இது? நம்ம ரெண்டு பேர்த்தோட பேப்பரை மட்டும் தனியா எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பண்டி.
போச்சு நான்சி, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் நல்லா வசமா மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
அடுத்தது இன்னும் ஒரு டூ த்ரீ பேப்பர்ஸ் தான் இருக்கு, அதையும் முடிச்சிடலாமா? புஷ்பா, புஷ்பா எந்திரிச்சு வா.
கடவுளே, எப்படியாவது இன்னைக்கு நான் பாஸ் ஆயிரணும்.
புஷ்பா, உன்னோட பேப்பரும் கரெக்ட் பண்ணாமல் தான் இருக்குது, உன் முன்னாடியே வச்சு கரெக்ட் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஷின் மட்டும் கரெக்ட் பண்ணியிருக்கேன். அடிஷன் கரெக்டு, த்ரீ டிஜிட் அடிஷனும் கரெக்டாக இருக்குது. வெரி குட்மா. மல்டிப்ளிகேஷன் பண்ணலை, எனிதிங் மல்டிப்ளைட் பை ஜீரோ கரெக்டாக எழுதியிருக்க. ஆட் நம்பர் ஈவன் நம்பர் கரெக்டாக எழுதியிருக்க. அடிஷன் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டேன். மல்டிப்ளிகேஷன் ஏமா கரெக்டாக பண்ணலை?
மேம், நான் இன்னும் டேபிள்ஸ் படிக்கல மேம். டேபிள்ஸ் படிச்சா மல்டிப்ளிகேஷன் பண்ணிடுவேன் மேம்.
வெரி குட். ஃபர்ஸ்ட் டைமாக புஷ்பா வந்து பாஸ் ஆயிருக்கா. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க புஷ்பாக்கு.
Thank you ma'am, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம். Thanks ma'am.
இதே மாதிரி படிச்சின்னா இந்த வருஷம் முடியறதுக்குள்ள எயிட்டிக்கு மேலே வாங்க முடியும்.
கண்டிப்பா நான் எயிட்டிக்கு மேல வாங்கிடுவேன் மேம். ஐயா ஜாலி ஜாலி, நான் பாஸ் ஆயிட்டேன். எங்க அம்மா எனக்கு இன்னைக்கு சாக்லேட் வாங்கி தருவாங்க. ஏ சிண்டு, இங்க பாத்தியா, நான் ஃபர்ஸ்ட் டைமா மேக்ஸ்ல பாஸ் ஆயிட்டேன்.
அடுத்தது ரோஸ். சாரிம்மா, உன்னோட பேப்பரும் நான் கரெக்ட் பண்ணாமல் வச்சுட்டேன். ஜென்ரலாக இந்த மாதிரி நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கரெக்ட் பண்ணாமல் அப்படியே போடுவாங்க. பட் நான் கண்டிப்பாக நல்லா கேர்ஃபுல்லாக பார்ப்பேன். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் நாளைக்கு ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்கணும். அது மட்டும் இல்லை, ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. Odd number, even number, two digit, three digit எல்லா மல்டிப்ளிகேஷனும் கரெக்டாக இருக்குது. பேப்பரும் நீட்டாக இருக்குது ரோஸ். இதே மாதிரி நீ கண்டினியூ பண்ணினா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் இல்லை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறதுக்கு கூட சான்சஸ் இருக்குமா.
எஸ் மேம், நான் கூட அதுக்கு தான் மேம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
வெரி குட். உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக தயங்காமல் பண்ணணும்.
எஸ் மேம், பண்டி நான்சி என்ன ஹெல்ப் கேட்டாலும் நான் பண்ணுவேன் மேம்.
ஸ்டூடெண்ட்ஸ், ரோஸோட பேப்பரை நீங்கள் எல்லாரும் ஒரு தடவை கோ த்ரூ பண்ணணும்.
அடுத்தது பண்டி அண்ட் நான்சி வாங்க. என்னம்மா பண்டி அண்ட் நான்சி, நீங்கள் எக்ஸாமில் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு நீங்களா சொல்கிறீங்களா இல்லை நான் சொல்லட்டுமா?
மேம், நான் வந்து எந்த தப்புமே பண்ணல மேம். நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்கன்னே புரியல மேம்.
மேம், எனக்கு தெரிஞ்ச நான் மேக்ஸ்ல ஃபெயில் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன் மேம். அதானே மேம்?
பண்டி, நீ ரொம்ப வருஷமாக மேக்ஸில் ஃபெயில் ஆகிட்டு தான் இருக்க. நான் அதை பற்றி பேசலை. உங்களுக்கு சொன்னால் புரியாது, நானே காமிக்கிறேன். நான்சியோட பேப்பர் தானே, உங்கள் கண்ணு முன்னாடியே கரெக்ட் பண்ணுறேன். Forty five five plus four வந்து நயன் எயிட்டுன்னு போட்டிருக்க. டூ ப்ளஸ் ஃபைவ் செவன் சிக்ஸ்ன்னு போட்டிருக்க.
மேம் மேம் அது கேர்லெஸ் மிஸ்டேக் மேம்.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. இங்கே டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரணும், டூ செவன்ட்டி ஃபைவ் போட்டிருக்க. அப்புறம் ஆட் நம்பரில் பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஈவன், ஈவனை கம்ப்ளீட்டாக ஆட் நம்பர் எழுதியிருக்க. One three five seven nine எல்லாம் ஆட் நம்பர் தானே. அதுக்கப்புறம் எதுவும் எழுதலை. நான்சியோட பேப்பர் பார்த்தாச்சா? அடுத்தது பண்டியோட பேப்பரையும் பார்த்தா தானே நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்.
ஐயோ பண்டி, என்ன பண்டி பண்ணி வச்சிருக்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆ, அதே ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் நைனுக்கு பதிலாக எயிட்டுன்னு இருக்குது. ஃபைவ் ப்ளஸ் டூ செவனுக்கு பதிலாக சிக்ஸ்ன்னு இருக்குது. Seventy five multiplied by three two seventy ஃபைவ்னு இருக்குது. ஆட் நம்பர் தப்பு, ஈவன் நம்பர் தப்பு. பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்துடலாமா? ரெண்டு பேப்பரும் அப்படியே பேஜ் நம்பர் கூட மாறாமல் டிட்டோவாக இருக்குது. சரி, இப்போ சொல்லுங்கள், யார் யாரை பார்த்து காப்பி பண்ணது?
ஐயோ போச்சு.
கமான், பேப்பரை காமிச்சதுக்கு அப்புறமும் ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கீங்க. இதில் யார் யாரை பார்த்து மேக்ஸ் எக்ஸாமில் காப்பி பண்ணது?
மேம், அது வந்து நான் உண்மையா காப்பி பண்ணவே இல்ல மேம்.
மேம், நாங்க ரெண்டு பேரும் கம்பைன் ஸ்டடி பண்ணோம் மேம். அதனால தான் மேம் ஒரே மாதிரி தப்பு பண்ணியிருக்கோம்.
ஓ, மேக்ஸில் கம்பைன் ஸ்டடி பண்ணால் ஒரே மாதிரி தப்பு பண்ணுவாங்களா? சரி, நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்க போகிறதில்ல. ஜீரோ அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் போட்டு உங்கள் பேப்பரில் காப்பீட் இன் எக்ஸாம்னு எழுதி விட போகிறேன். நீங்கள் வரும்போது ரெண்டு பேரும் நாளைக்கு பேரண்ட்ஸ் கிட்ட சைன் வாங்கிட்டு வரணும்.
Ma'am ma'am please ma'am please ma'am, வேண்டாம் மேம்.
நான் தான் கடைசியாக உங்ககிட்ட ஒரு சான்ஸ் கொடுத்தனே உண்மையை ஒத்துக்கோங்கன்னு. நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்கிற மாதிரி தெரியலையே. எனக்கு வேறு வழியே இல்லைம்மா. ஏன்னா because இது நான் எடுத்த முடிவு கிடையாது, பிரின்சிபல் மேம் எடுத்த முடிவு.
மேம் ப்ளீஸ் மேம், ஜீரோ போட்டாலும் பரவாயில்ல மேம். காப்பீடு இன் எக்ஸாம்னு போட்டா எங்க அம்மா என்ன பயங்கரமா திட்டுவாங்க மேம்.
மேம், அவங்க அம்மாவாவது பரவாயில்ல மேம், திட்டுவாங்க. எங்க அம்மா என்ன பயங்கரமா அடிச்சிருவாங்க மேம்.
நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே, ஒருத்தருக்காக ஒருத்தர் அடி வாங்குங்க, இதில் என்ன இருக்கு?
Ma'am ma'am sorry ma'am. Ma'am ma'am நான் தான் மேம் நான்சியை பார்த்து காப்பி பண்ணிட்டேன். ப்ளீஸ் மேம், நான்சி வந்து நான்சிக்கு வந்து இது வந்து தெரியவே தெரியாது மேம். Please ma'am.
ஏ பண்டி, ஏ பண்டி, என்ன என்னை பார்த்து நீ தான் காப்பி பண்ணியா? எனக்கு அப்பவே தெரியும் நீ தான் என்னை பார்த்து காப்பி பண்ணியிருப்பேன்னு. மேம், இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை மேம். எனக்கு ஏன் மேம் ஜீரோ போட்டீங்க? நான் காப்பி பண்ணவே இல்லை மேம்.
மேக்ஸ் எக்ஸாம் அன்னைக்கு இன்விஜிலேஷன் வந்த டீச்சர் என்கிட்ட கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, நான்சியும் பண்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னு.
எல்லாம் உன்னால தான். நான் அப்பவே சொன்ன வேண்டான்னு கேட்டியா?
கமான் நான்சி அண்ட் பண்டி, பேசின வரைக்கும் போதும். ரெண்டு பேரும் போய் அமைதியாக உட்காருங்க, எதையும் மாற்ற முடியாது.
We are really very sorry ma'am. இனிமேல் கண்டிப்பா காப்பி பண்ணவே மாட்டோம் மேம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், மேக்ஸ் டெஸ்ட்ல டிம்பிளும் பிங்கியும் என்ன மார்க் வாங்கினாங்க? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. நேத்து வீடியோல கரடி ஃபேஸ் எத்தனை தடவை வந்திருக்குன்னு கேட்டிருந்தோம். ஒரு தடவை தான் வந்திருக்குன்னு கரெக்டான ஆன்சரை நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தீங்க. இருந்தாலும் ரெகுலரா பார்ட்டிசிபேட் பண்ண கணேஷ் கா சென்னை கிவ்அவே வின்னரா செலக்ட் பண்ணிருக்கோம். நீங்களும் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா மறக்காம Classic Mini Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much, bye.